கிறிஸ்துவுக்குள் அருமையான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரும் நம்முடைய ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்த நாமத்தினாலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு மேடும் பள்ளமும் அல்லது உயர்வும் தாழ்வும், ஆங்கிலத்தில் Ups and Downs, இந்த தலைப்பிலே ஒரு செய்தியை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நீங்கள் செய்தியை கேட்ட பின்னதாக மற்றவர்களுக்கு அனுப்பி அவர்களும் கேட்கும்படியாக உதவி செய்ய உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். மேடும் பள்ளமும், Ups and Downs, இதை நான் மூன்று தலைப்புகளிலே உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். முதலாவது தலைப்பு மாறி பேசிய சீடன், த கன்ஃபியூஸ்ட் டிசைபிள். ரெண்டாவது தலைப்பு மறைத்து கொண்ட தீர்க்கன், த ஹிடன் ப்ராஃபெட். மூன்றாவது தலைப்பு மறந்துவிட்ட மக்கள், த ஃபர்காட்டன் பீப்புள். முதல் தலைப்பாக நான் சொன்னேன் மாறி பேசிய சீடன். நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு பனிரெண்டு சீடர்கள் இருந்தார்கள். அதிலே பேதுரு தான் தலையாய பே அப்போஸ்தலனாக இருந்தார். எப்போதும் முந்தி பேசுகிறவரும் அவர்தான். ஒரு சமயத்திலே நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தம்முடைய சீடர்களை பார்த்து, நீங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறீர்கள் என்று கேட்டபோது மற்ற பதினோரு பேர் அமைதியாக இருந்தபோது பேதுருதான் முதல் முதலாக தன்னுடைய நாவை திறந்து, நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று அறிக்கை செய்தார். இதை நாம் மத்தேயு பதினாறாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம். இப்படி ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை மேசியா, அதாவது யூத மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த மேசியா இயேசுதான் என்பதை வெளிப்படையாக பேதுரு தம்முடைய வாயினாலே அறிக்கை செய்தார். ஆனால் அதே மத்தேயு நற்செய்தி நூலிலே இருபத்தி ஆறாம் அதிகாரம் அறுபத்தி ஒன்பதாம் வசனத்திலிருந்து எழுபத்தி நான்காம் வசனம் வரைக்கும் நாம் பார்ப்போம் என்றால், அங்கே இதே பேதுரு அப்போஸ்தலன் இயேசு கிறிஸ்துவை பற்றி நான் அறியேன் என்று சொல்கிறார்.
அவரை பற்றி நான் அறியேன் என்று சொல்கிறார். அதற்கு பின்னதாக அங்கே பணியாற்றின அந்த பெண்கள் இவரும் இயேசுவோடு இருந்தவர்தான் என்று சொன்னபோது, அந்த மனிதனை நான் அறியேன், I do not know the man. The man என்று பேதுரு குறிப்பிட்டது இயேசுவை. ஒரு நேரத்தில் பேதுருடைய அந்த விசுவாசம் மிக உயர்ந்ததாக இருந்தது. மக்களெல்லாம் எதிர்பார்த்த அந்த எதிர்பார்ப்புக்கு விடையாக, நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து, you are the Messiah என்று பகிரங்கமாக அறிக்கை செய்தார். அப்போது அவருடைய விசுவாசம் உயர்ந்த மேடாக இருந்தது, மலை போன்று இருந்தது. ஆனால் நான் சொன்ன அந்த மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரத்திலே நாம் பார்க்கும்போது அங்கே பேதுரு மலையாக இருந்த அவர் மடுவாக போனார், பள்ளமாய் போனது அவருடைய விசுவாசம். பேதுருவை பார்த்து ஆண்டவர் சொன்னார், நீ கற்பாறை, you are the Peter. Peter என்றால் கற்பாறை. கற்பாறையாக இருக்க வேண்டிய பேதுரு இங்கே மணலாக மாறுகிறார். ஒரு நேரத்திலே அவருடைய விசுவாசம் உயர்ந்த மேடாக மலையாக இருந்தது. இன்னொரு சமயத்திலே அவருடைய விசுவாசம் பள்ளமாகி போகி தாழ்ந்ததாய் மாறினது. அன்பான சகோதர சகோதரிகளே, இங்கே பேதுரு அவருடைய விசுவாசத்தை நான் பார்க்கும்போது அது ஒரு சமயத்திலே மேடாகவும் இன்னொரு சமயத்திலே பள்ளமாகவும் இருக்கிறது. அதே போன்று நான் இரண்டாவது தலைப்பாக சொன்னேன், மறைத்து கொண்ட தீர்க்கர், த ஹிடன் ப்ராஃபெட். நாம் எலியா தீர்க்கதரிசியை பற்றி படிக்கின்றோம். குறிப்பாக ஒன்று ராஜாக்கள் புத்தகத்திலே பதினெட்டாம் அதிகாரம் நாற்பதாம் வசனத்தை, அதுக்கு முந்தைய பிந்திய வசனங்களையும் நீங்கள் பாருங்கள். அங்கே எலியா தீர்க்கதரிசி கடவுளுடைய பார்வையிலே மிகுந்த வைராக்கியம் உடையவராக, யெகோவா தேவனை தவிர வேறு யாரும் தேவன் இல்லை என்ற அப்படிப்பட்ட எண்ணத்தை வெளிப்படுத்தத்தக்கதாக பாகால் தீர்க்கதரிசிகளுக்கு எதிராக செயல்பட்டு ஒரே நேரத்திலே நானூற்று ஐம்பது பாகால் தீர்க்கதரிசிகளை கொன்று போட்டார் என்று சொல்லி நாம் ஒன்று ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரம் நாற்பதாம் வசனத்திலே பார்க்கிறோம். இங்கே எலியாவுடைய அந்த பக்தி வைராக்கியம், யெகோவா மட்டும்தான் தேவன், அவரை விட்டால் வேறு யாரும் தெய்வம் கிடையாது. பாகால் தெய்வமெல்லாம் சிலை வணக்கத்துக்குரியது, அதனாலே பேசவும் முடியாது பார்க்கவும் முடியாது என்று சொல்லி அப்படிப்பட்ட தாழ்ந்த தெய்வங்களாக எலியா சொன்னார். இது அவர் பதினெட்டாம் அதிகாரத்தில் செய்த காரியம். ஆனால் அடுத்த அதிகாரத்தை ஒன்று ராஜாக்கள் புத்தகம் பத்தொன்பதாம் அதிகாரத்தை நாம் பார்ப்போம் என்றால், ஒரு நேரத்தில் யெகோவா மட்டும்தான் தெய்வம், வேறு எந்த தெய்வமும் கிடையாது, பாகால் தெய்வமே கிடையாது என்று சொன்ன அவர், பாகால் தீர்க்கதரிசிகளை கொன்று போட்ட அவர், இங்கே ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை நாம் பார்க்கும்போது அங்கே அவர் ஒரு கெபியிலே ஒளிந்து கொண்டிருந்தார். அதனால தான் தலைப்பாக சொன்னேன், த ஹிடன் ப்ராஃபெட், மறைத்து கொண்ட ஒளிந்து கொண்ட ஒரு தீர்க்கதரிசி. ஒரு நேரத்தில் மிகுந்த வைராக்கியத்தோடு தைரியத்தோடு யெகோவாதான் என்று சொல்லி அறிக்கையிட்ட அவர், தைரியமாக செயல்பட்ட அவர், ஆகாப் அரசனின் மனைவியாகிய யேசபேலுக்கு பயந்து, ஒரு பெண்ணுக்கு பயந்து அந்த இடத்தை விட்டு மிகுந்த தூரமான இடத்திற்கு சென்று அந்த பெண்ணினுடைய பார்வையிலிருந்து தன்னை மறைத்துக் கொள்வதற்காக எப்படியாவது பெண்ணிடத்திலிருந்து அந்த பெண்ணின் கோபத்திலிருந்து தப்பித்து கொள்ள ஒரு கெபியிலே போய் மறைந்து கொண்டார், மறைத்து கொண்டார். இங்கே எலியா ஒரு காலகட்டத்தில் மிகுந்த தைரியத்தோடு பக்தி வைராக்கியத்தோடு செயல்பட்டார். ஆனால் அதே எலியா தன்னுடைய உயிரை நினைத்து, அந்த பெண்ணின் கோபத்தை நினைத்து எப்படியாவது தப்பித்து வாழ வேண்டும் என்ற அந்த நினைப்பில் தூரமான இடத்திற்கு நடந்து போய் கெபியிலே அவர் மறைந்து கொண்டு வாழ்ந்தார். எலியாவுடைய விசுவாசம் ஒரு சமயத்தில் மிகுந்த உயர்ந்த ஒரு மேடாக இருந்தது. ஆனால் ஒரு நேரத்தில் அது ஆழமான பள்ளமாய் போய்விட்டது. நான் மூன்றாவதாக சொன்னேன், மறந்துவிட்ட மக்கள்.
நாம் யாத்ராம் புத்தகத்தை படிக்கும்போது இஸ்ரேல் மக்கள் வனாந்தரத்திலே பயணித்து வருகிறார்கள் நாற்பது ஆண்டுகள். அப்படி பயணித்து வரும்போது அவர்களுக்கு ஏராளமான தேவைகள் இருந்தன. ஒரு சமயத்திலே அவர்கள் உணவுக்காக மோசேயை நோக்கி முறுமுறுத்தார்கள். யாத்ராகமம் பதினாறாம் அதிகாரத்திலே பார்க்கிறோம். யாத்ராகமம் பதினேழாம் அதிகாரத்தை பார்த்தால் குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை என்று முறுமுறுக்கிறார்கள். இப்படி கடவுள் தங்களை அடிமைத்தனத்திலிருந்து, அடிமைத்தன வாழ்விலிருந்து மீட்டு சுதந்திரமான காற்றை சுவாசிக்கக்கூடிய, பாலும் தேனும் ஓடக்கூடிய வளமான கானான் நாட்டுக்கு அழைத்து போகிறார் என்ற அந்த நம்பிக்கையெல்லாம் விட்டுவிட்டு உணவுக்காக தண்ணீருக்காக முறுமுறுக்கிறார்கள். அப்படி அவர்கள் வந்து கொண்டிருந்த போது ஒரு சமயத்தில் நடந்த பெரிய ஆபத்து, யாத்ராகமம் பதினான்காம் அதிகாரத்தை நாம் பார்க்கும்போது அங்கே அவர்கள் பயணமாக வந்து கொண்டிருந்த போது எதிரே பார்க்கிறார்கள் செங்கடல், பின்னாக திரும்பி பார்க்கிறார்கள் பார்வோனுடைய படை, ஏராளமான ரதங்கள், குதிரை வீரர்கள் எல்லாரும் வந்து கொண்டிருக்கிறார்கள். காரணம், இந்த இஸ்ரேல் மக்களை மறுபடியுமாக திரும்பி அழைத்து போய் தங்களுடைய அடிமைகளாக வைத்து கொள்ள வேண்டும் என்ற நினைப்பிலே வந்து கொண்டிருக்கிறார்கள். அதை பார்த்தபோது மோசேக்கு விரோதமாக முறுமுறுக்கிறார்கள். முறுமுறுத்து விட்டு கர்த்தரை நோக்கி அவர்கள் ஜெபித்தார்கள், கர்த்தரை நோக்கி கேட்டார்கள். கர்த்தருடைய பெரிய கிருபையினாலே அந்த செங்கடல் என்ற பெருங்கடலை ஆண்டவர் இரண்டாக பிரித்து அவர்கள் நடப்பதற்குரிய அந்த வழியை சாதாரண ஒரு பூமியை போன்று ஆக்கி, தண்ணீர் இல்லாத அந்த கட்டாந்தரையை போல் அதை ஆக்கி இஸ்ரேல் மக்கள் கடந்து அடுத்த கரைக்கு போகக்கூடிய பாக்கியத்தை கடவுளாகிய கர்த்தர் கொடுத்தார். பெரிய அற்புதம் செய்தார். ஆண்டவர் மட்டும் அன்றைக்கு செயல்படவில்லை என்றால் இஸ்ரேல் மக்கள் மறுபடியுமாக எகிப்திலே அடிமைகளாக எத்தனை ஆண்டுகளுக்கு வாழ்ந்திருப்பார்களோ தெரியாது. ஏற்கனவே பல தல தலைமுறைகள் அடிமைகளாக வாழ்ந்தவர்கள். இந்த செயலிலேயும் கர்த்தருடைய கரம் செயல்படாமல் இருந்திருந்தால் மறுபடியுமாய் எத்தனையோ தலைமுறைகள் எகிப்திலேயே அவர்கள் அடிமைகளாக வாழ்ந்திருப்பார்கள். ஆனால் அப்படிப்பட்ட நிலையை கர்த்தர் அனுமதிக்காமல் அவர்களுக்கு விடுதலை வாழ்வை, செங்கடலை கடந்து வரக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தார். அக்கறைக்கு வந்தார்கள். நீங்கள் யாத்திராகமம் பதினைந்தாம் அதிகாரத்தை பாருங்கள். இஸ்ரேல் மக்கள் கர்த்தரை நினைத்து பாடி துதித்து மகிழ்ந்து கொண்டாடுகிறார்கள். நியாயமான ஒரு காரியம்தான். ஏனென்றால் அவர்கள் அழிந்து போகாமல் கர்த்தர் அவர்களை பாதுகாத்து அக்கறைக்கு கொண்டு வந்தார். ஜீவனையும் சுகத்தையும் கொடுத்தார். கானான் நாட்டை பார்க்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி மிகுந்த மகிழ்ச்சியோடு ஆடி பாடி கர்த்தரை துதித்தார்கள், பாடினார்கள் என்று சொல்லி அங்கே பார்க்கிறோம். அந்த பதினைந்தாம் அதிகாரத்திலே அவர்கள் சொன்ன அந்த வார்த்தைகளையெல்லாம் பார்த்தால் உற்சாகமான வார்த்தைகள், கர்த்தரை உயர்த்தி பேசுகின்ற வார்த்தைகள். அப்பேற்பட்ட மக்கள் அதே பதினைந்தாம் அதிகாரத்தில் இருபத்தி நான்காம் வசனத்தை நாம் பார்ப்போம் என்றால், அவர்கள் மறுபடியுமாக பயணத்தை தொடர்கிறார்கள். அப்படி தொடரும் போது அவர்களுக்கு தாகம் எடுக்கிறது. தாகம் எடுத்த போது மறுபடியுமாய் எல்லாவற்றையும் மறந்து முன்போல மோசேக்கு விரோதமாக முறுமுறுத்தார்கள். இங்கே மோசேக்கு விரோதமாக முறு முறுமுறுத்தார்கள் என்று சொல்லும்போது, மோசே கர்த்தரால் ஒரு தலைவனாக அவர்களை மீட்டெடுக்கக்கூடிய ஒருவராக அவர் உருவாக்கினார். எனவே மோசேக்கு விரோதமாக அவர்கள் முறுமுறுத்தார்கள் என்று சொல்லும்போது கர்த்தருக்கு விரோதமாக முறு முறுமுறுத்தார்கள் என்று கூட நாம் தாராளமாக சொல்லலாம். அப்படிப்பட்ட காலகட்டத்தில் நீங்களும் நானுமாக இருந்தால் நன்றியில்லாத ஜனங்கள், வணங்கா கழுத்துள்ளவர்கள், எத்தனை நன்மைகளை செய்தாலும் நன்மையை பெறும்போது நன்றியாயிருக்கிறார்கள். கொஞ்ச நேரத்திலே கொஞ்ச காலத்திலே அதை மறந்து மறுபடியுமாய் பழைய நிலைக்கு திரும்பி போகிறார்கள் சொல்லி கோவப்படுவோம். இனி நீங்களாவது உங்களுடைய காரியமாவது நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள், உங்களுக்கு உதவி செய்ய எனக்கு மனமில்லை என்று சொல்லி ஒதுங்கிக் கொள்வோம். ஆனால் கடவுள் அப்படி செய்யவில்லை. ஆண்டவர் என்ன செய்தார்? அவர்களுக்கு மாறா என்ற அந்த இடத்துக்கு வந்தபோது அங்கே ஒரு சின்ன தண்ணீர் குட்டை இருந்தது. ஆனால் அதை அவர்கள் குடித்த போது மிகுந்த கசப்பாக இருந்தது. அப்போது முறுமுறுத்தார்கள். அந்த நேரத்திலே கடவுளாகிய கர்த்தர் மோசேயை பார்த்து அங்கே இருந்த அந்த மரத்தின் கிளையை வெட்டி அதில் போடச் சொன்னார். போட்டபோது அந்த தண்ணீர் கசப்பிலிருந்து குடிக்கக்கூடிய அருமையான தண்ணீராக அது மாறினது. குடித்தார்கள். இங்கே நான் சொல்ல விரும்புவது, ஒரு சமயத்தில் இஸ்ரேலுடைய இஸ்ரேல் மக்களுடைய அந்த பக்தி, விசுவாசம், ஆண்டவரை பற்றிய நினைப்பு எல்லாம் உயர்வாக இருக்கிறது. எடுத்துக்காட்டாக பதினைந்தாம் அதிகாரம். அதே அதிகாரத்தில் நாம் தொடர்ந்து படிக்கும்போது கொஞ்ச நேரத்தில் கொஞ்ச நேரத்தில் செங்கடலை கடந்த போது உயர்ந்த உற்சாகம், ஆடி பாடி ஆர்ப்பரித்து தேவனை துதித்தார்கள். கொஞ்ச நேரத்திலே அவர்கள் பயணம் செய்த போது மாறா என்ற இடம் வந்தபோது தண்ணீர் கசந்தவுடனே முறுமுறுப்பு. ஒரு காலகட்டத்திலே இஸ்ரேலுடைய மக்களுடைய அந்த விசுவாசம் உயர்ந்த மலையைப் போல மேடாக இருந்தது. ஆனால் ஒரு சமயத்தில் அது ஆழமான பள்ளமாய் போய்விட்டது. அருமையான சகோதர சகோதரியே, நான் இந்த மூன்று பேரை சொன்னேன். பேதுரு, எலியா, இஸ்ரேல் மக்கள். நாம் நினைக்கலாம், இந்த மக்கள் என்ன இப்படி நன்றி இல்லாத மக்களாக இருக்கிறார்களே, ஒரு காலகட்டத்தில் விசுவாசம் உயர்ந்த மலையைப் போல இருக்கிறது, மேடாக இருக்கிறது. இன்னொரு சமயத்தில் இந்த விசுவாசத்தை தாழ விடுகிறார்கள், குழிக்குள் போய்விடுகிறதே என்று சொல்லி அவளை பற்றி நாம் தாழ்வாக குறைவாக நினைக்கலாம். ஆனால் இன்றைக்கு நீங்களும் நானும் நம்மை கூட யோசித்து பார்ப்போம். நாமும் விசுவாசிகள் தான். நம்முடைய விசுவாசம் எப்போதும் நிரந்தரமாக இருக்கிறதா, அல்லது மேடாக இருக்கிறதா, அல்லது பள்ளமாக இருக்கிறதா? சிந்தித்து பார்ப்போம். எத்தனை நேரங்களில் இருக்கும்போது எல்லாம் இருந்தால் விசுவாசம் மேடாக இருக்கிறது. ஒரு மாதத்தினுடைய துவக்க வாரத்திலே விசுவாசம் மேடாக இருக்கிறது. அந்த மாதத்தினுடைய கடைசி வாரத்திலே விசுவாசம் பள்ளத்திற்குள் போய்விடுகிறது. எத்தனையோ நேரங்கள் நாம் ஜெபிக்கிற காரியங்களெல்லாம் கர்த்தர் கொடுத்தால் விசுவாசம் மேடாக இருக்கிறது. ஜெபித்தது கிடைக்கவில்லை என்றால் விசுவாசம் பள்ளமாக ஆழத்துக்குள் போய்விடுகிறது. உண்மையாகவே இந்த உலகத்திலே நீங்களும் நானும் நடக்கிற அந்த பூமி, பூமியிலே மேடுகள் பள்ளங்கள் இருக்கும் இருக்கிற இருக்கிறது. அது இயற்கை. அதே போன்று செடி மரம் இவைகளை பார்க்கிறோம். அதிலே உயர்ந்த ஒன்று குள்ளமானது என்று சொல்லி ரெண்டு வகை பார்க்கிறோம். அது இயற்கையானது. அதே போன்று நம்மை போன்ற மனிதர்களை பார்க்கிறோம். உயரமானவர்கள் குள்ளமானவர்கள் இருக்கலாம். அது ஒன்றும் வித்தியாசமான ஒன்று அல்ல, புதுமையான ஒன்று அல்ல, அது இயற்கை. எனவே பூமியிலே மேடுகள் உண்டு, பள்ளங்கள் உண்டு. மரம் செடிகளிலே மேடுகள் உண்டு, உயர்வு உண்டு, தாழ்வு உண்டு. மனிதர்களிலே உயர்ந்த தாழ்ந்த, அதாவது குள்ளமான மனிதர்கள் உண்டு. இது இயற்கை, இது தவிர்க்க முடியாதது. ஆனால் விசுவாசம் ஒரு சமயத்திலே மேடாக, இன்னொரு சமயத்திலே பள்ளமாக, ஒரு சமயத்திலே உயர்ந்ததாக, இன்னொரு சமயத்திலே தாழ்ந்ததாக, ஒரு சமயத்திலே அப்ஸ், இன்னொரு சமயத்திலே டவுன்ஸ், இந்த நிலை இருக்கக்கூடாது. எப்போது நம்முடைய விசுவாசம் மேல் நோக்கி போக வேண்டும், அது உயர்ந்து கொண்டே போக வேண்டும். எனவே அருமையான சகோதர சகோதரிகளே, நீங்களும் நானும் இன்றைக்கு நம் விசுவாசத்தை சோதித்து பார்ப்போம். அது எப்படிப்பட்டதாக இருக்கிறது? மேடாக இருக்கிறதா, பள்ளமாக இருக்கிறதா? அவ்வப்போது மேடாகவும் அவ்வப்போது பள்ளமாகவும் ஆகி கொண்டிருக்கிறதா? சிந்தித்து பார்ப்போம். நம்முடைய விசுவாசம் எப்போது மேல் நோக்கி போக, அது எப்போது மேடாகவே இருக்க நாம் முயற்சி செய்வோம். அதற்கு ஆண்டவர் நமக்கு துணை செய்வாராக. ஆமென்.